வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Balaji அலைஸ் bhavishyamaarg குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பணத்தை தரக்கூடிய கிரக சேர்க்கைகள் அப்படின்றத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இதனுடைய மூல விதியை சொல்லிடுறேன். இது வந்து ஒரு ஜென்ரல் தான், அதனால் எந்த ஒரு ஜாதகத்தையும் போட்டு விளக்க போகிறதில்ல. எல்லா சமயத்துலேயும் ஜாதகத்தை போட்டு விளக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ அப்போ வந்து இந்த இடத்துல வந்து என்னத்தை நீ எதை வந்து நீங்கள் வந்து மேன்மைப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னா, பணத்தை தரக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை அப்படின்னு வரும்பொழுது என்ன, பொதுவாகவே ஒரு லக்னத்திற்கு ரெண்டு ஒன்பது பதினோராம் அதிபதிகள் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டு ஒன்று கூடி ரெண்டு ஒன்பது பதினொன்னில் இருப்பது. அப்படி இல்லைன்னா பணபரஸ்தானம் அப்படின்னு சொல்லணும். அதாவது ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று, லக்னத்திலிருந்து ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று பணபரஸ்தானம் அப்படின்னு பேர். அது வந்து ஒரு கேந்திரம், அந்த கேந்திரத்தில் இருக்கிறது. அப்படி அப்படி இல்லைன்னா இந்து லக்னம், இந்த இடத்தோடு இவர்கள் தொடர்பு கொண்டு இவர்களுடைய தசை நடக்கும் பொழுது, அல்ல இவர்களோடு தொடர்பு கொண்ட தசை நடக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக பணம் வரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இங்கே சனி செவ்வாய் இதெல்லாம் மறந்துடுங்க. ஐயையோ இவர் சனி ஆயிட்டாரே, ஐயையோ இவர் செவ்வாய் ஆயிட்டாரே. ஒரு உதாரணம் பார்த்துருவோம். ஒரு உதாரணம் இப்போது ஒரு ரெண்டு உதாரணம் தரேன் நான். இங்கே வந்து தயவு செஞ்சு சொல்கிறேன், நான் இங்கே பெருவாரியாக சொல்வது ஆதிபத்தியம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆதிபத்தியம் ரெண்டு ஒன்பது பதினொன்றுன்றது பணத்தை கொடுக்கக்கூடிய ஆதிபத்தியம், ப்ளஸ் தர்ம கர்மாதிபதியம் ஒன்பது பத்து சேர்த்துக்கங்க, ஆதிபத்தியம் மற்றும் பணபரஸ்தானம், இதெல்லாம் சேர்த்து சொல்லிட்டேன். இப்போது ஒரு உதாரணத்துக்கு மிதுன லக்னமே எடுத்துக்கங்களேன். மிதுன லக்னத்திற்கு ரெண்டு ஒன்பது பதினொன்று சுத்தமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாது. அதாவது சந்திரன் சனி செவ்வாய் சுத்தமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாது. ஆனால் இவங்க மூணு பேரும் ஒன்று கூடி ரெண்டாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ பதினோராம் இடத்துலையோ இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பணம் வரும். இது ஆதிபத்தியம். காரக ரீதியில் இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கெடுப்பாங்க. இது வந்து பாபத்துவம். அதுக்கப்புறம் வந்து குடும்பம் கெட்டு போகும் இப்படின்றதெல்லாம், அப்பா கெட்டு போவார், குடும்பம் கெட்டு போகுன்றதெல்லாம் அடுத்த டிபார்ட்மெண்ட், அதுக்குள்ளெல்லாம் போகாதீங்க. நம்மளுடைய டாபிக் என்ன, கண்டென்ட் என்ன, பணத்தை தரக்கூடிய கிரக சேர்க்கைகள் அப்படின்றது தான் கண்டென்ட். அப்போ இந்த மூணு பேர் கண்டிப்பாக பணத்தை தருவாங்க. அதுலேயும் இவர்கள் ரெண்டு அஞ்சு, சாரி இந்த இடத்துல கிடையாது, ஒன்பது இங்கே இல்லை, எட்டு பதினொன்று. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் பதினொன்றும் காமனாக வரும். இந்த ரெண்டுமே பணபரஸ்தானத்திற்கும் சரி, ரெண்டு ஒன்பது பதினொன்றுக்கும் சரி காமனாக வரும். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த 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 பாவகத்தில் எங்கே உக்காந்தாலும் சரிப்பா, எங்கே உக்காந்தாலும் சரி பணத்தை தரும். ஆனால் நிம்மதி இருக்குமா? அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் மேன்மை வந்து குடும்ப ரீதியாக நன்றாக இருக்குமா? இதெல்லாம் செகண்டரி. இதை ஏன் சொல்கிறேன்னா, ஒரு சில பேருக்கு பணமே பிரதானம், ஒரு சில பேருக்கு நிம்மதியே பிரதானம். பணம் இருப்பவர்கள் நிம்மதியை நோக்கி தேடுகிறார்கள், நிம்மதி இருப்பவர்கள் பணத்தை மட்டும் பணம் அதாவது பணம் இல்லாதவர்கள் பணத்தை நோக்கி தேடுறாங்க, பணம் இருப்பவர்கள் நிம்மதியை நோக்கி போகிறாங்க. யாராருக்கு எது இல்லையோ அதை நோக்கி தான் போக போ பயணம் செய்கின்ற உலகமாக இருக்கு இப்போ. அப்படி அந்த அமைப்புகளில் பணம் இல்லாத நிம்மதி இருக்கும் நபர்களுக்கு இந்த மாதிரி தசை வரும் பொழுது, இந்த மாதிரி தொடர்பு கொண்டு தசை வரும் பொழுது நிம்மதியை இழந்து பணத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? இது ஒரு பெரிய டாபிக். இது உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா பெரிய விஷயம். இதே மாதிரி தான் சார் இவங்க உடனே அந்த சந்திரன் வந்து அம்மா ஒரு சில பேர் கமெண்ட் போடுவாங்க, பயங்கர ஜோசியம் பயங்கரமாக இருக்கிறவங்க, அமாவாசை சந்திரனாக இருந்து அதே சனி ராகுவுடன் சேர்ந்திருந்து செவ்வாயோடைய தொடர்பில் இருக்கும்போது பணத்தை கொடுக்குமான்னு கேட்பாங்க கேட்பாங்க சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரி தான் நம்ம டியூன் ஆகியிருக்கிறோம், நம்ம டியூன் ஆகியிருக்கோம். நான் என்ன சொல்லுவேன், அந்த மாதிரி ஜாதகத்தை எடுத்துணுவான்னு. ரொம்ப சிம்பிள், அந்த மாதிரி ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி அமாவாசை சந்திரனோட அமாவாசை சந்திரனோட சேர்ந்து சனி ராகுவும் சேர்ந்து அந்த இடத்துல செவ்வாயும் பார்க்கும்போது, நான் இந்த மூணு கிரகத்தை மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன். இதில் பாசிட்டிவ் என்னன்னு சொல்ல வேண்டியது நான், நெகட்டிவ் கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள். ஏன்னா வந்து சமீபத்தில் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் ஒரு சில விஷயத்தில் வந்து கமெண்ட்டில் ஃபேஸ்புக்லேயும் சரி இதுலேயும் சரி கமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்டுகளுக்குள்ளே நான் கொடுத்த ஒரு பதில் என்ன அப்படின்னா, guruji சொல்கிற விதி கரெக்டாக பொருந்தி வருதுன்ற ஜாதகத்தை நீங்கள் பார்க்குறீங்க, பொருந்தலைன்னு சொல்கிற ஜாதகத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. எந்த இடத்துலலாம் பொருந்தி வருதுன்றதை நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது ரெண்டு பத்தாம் இடத்தோட குரு சம்மந்தப்பட்டார்னா அவர் வாத்தியார் தான்னா, நீ ஏன்பா ஸ்கூலில் போய் தேடுற?
ஸ்கூலில் போய் தேடி ப்ரொஃப ஸ்கூலில் இருக்கிற ஒரு பத்து ஜாதகத்தையும் காலேஜில் இருக்கிற ஒரு பத்து ஜாதகத்தையும் எடுத்துன்னு வந்து முன்னாடி வச்சேன்னா வாத்தியாராக தான் இருப்பாங்க. ரெண்டு பத்தாம் இடத்தோட குரு சம்மந்தப்பட்டிருப்பாங்க. வெளியில் போய் தேடுங்க, அப்போ தானே தெரியும். தேடல்ன்றது நம்மக்கிட்ட எங்கே இருக்குன்றது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய தேடல்ன்றது எதை நோக்கி போகுது, எந்த இடத்துல இருக்குது. ஒரு மோதிரத்தை தொலைச்சிங்க, தொலைச்ச இடத்துல தேடுறீங்க, கிடைக்கும் மோதிரம். அப்படி தான் கோல்டஸ்ட் கதை மாதிரி தான் கிடைக்கும் மோதிரம். ஸோ இந்த இடத்துல அடுத்து ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிற மீன லக்னம், மீன லக்னத்துக்கு சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்து இங்கே இருக்காங்கப்பா, இப்படியே இருக்காங்க. சனி தசை செவ்வாய் தசை ரெண்டுமே, சனி தசையோ செவ்வாய் தசையோ நடந்ததுன்னா பணத்தை கொடுக்கும். ஏன் அவ்வளவு ஏன் ஒரு நான் ஏதோ ஒரு பேசி ஒரு வீடியோவில் ஒரு ஜாதகர் கமெண்ட் கொடுத்துருந்தார், சனி செவ்வாய் அவருக்கு இங்கே இருக்கும், எட்டில் வந்து சாரம் கொடுத்தவன் எட்டில் இருக்கக்கூடாது. I think இங்கே நினைக்கிறேன், இங்கே ராகு உட்காந்துட்டு இருக்கும், எட்டில் வந்து சாரம் கொடுத்தவன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது நான் சொன்னேன், லக்னம் ராசிக்கு எட்டில் சாரம் கொடுத்தவன் இருக்கக்கூடாது அப்படின்னு ராகுவை பற்றி ஒரு ஜாதகத்தில் நான் வந்து போடும்பொழுது, இவர் இங்கே மிருகசீட நட்சத்திரத்தில் இருக்கும், ராகுவுக்கு சாரம் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும். எனக்கு செவ்வாய் தசை என் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருந்தது கமெண்ட் போட்டிருக்காரு, நிறைய பணம் வந்தது, நிறைய நான் வே வேலைக்கு போனேன், பணம் வந்தது. அது காரணம் தான். இந்த ல இந்த லக்னத்திற்கு சனி செவ்வாய் சேர்ந்தாலே அதையும் எட்டுன்னு சொல்லிட்டேனே, இங்கே பாருங்க, ரெண்டு பதினொன்று ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று பணபரஸ்தானம். இந்த பணபரஸ்தானத்தோட தொடர்பு கொள்ளும் பொழுது அதன் பிறகு இதுவே இந்து லக்னம் ஆயிட்டா இன்னும் சூப்பர். கொட்ட போது பணத்தை எப்படி கொட்டுது ஏதா கொட்டுதுன்றது உங்களுடைய மற்ற கிரகத்தை வச்சு இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள். நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க, இல்லை தொழில் செய்ய போகிறீங்களா, என்ன அமைப்புகள்ன்றதை பொறுத்து மற்ற அமைப்புகள். சரி, ஒரு உதாரணத்துக்கு இப்படி இருக்குது, புதன் தசை நடக்குதுன்னு வச்சுப்போம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்படி இருக்குது. இந்த ரெண்டு பேருடைய தொடர்பு கொண்ட சனியுடைய தொடர்பு கொண்ட புதன் தசை நடக்குது, நல்லா இருக்கும் சார். இந்த புதன் தசை நல்லா இருக்கும், நிறைய பணத்தை கொடுக்கும். இந்த ஜாதகத்திற்கு, இந்த மாதிரியான ஜாதகத்திற்கு சனி செவ்வாய் சேர்ந்து ஒரு பாவகத்திலிருந்து அந்த பாவகம் கெட்டு போகும், நசிந்து போகும், இதெல்லாம் ரெண்டாவது விஷயம். பணத்தை கொடுக்குதா இல்லையா? வாழ்க்கையில் இன்னி தேதிக்கு பணம் தான் பிரதானம். இன்னி தேதிக்கு உங்கள் கையில் பணம் இருந்தால் தான் உங்களை மதிப்பாங்க. இன்னி தேதிக்கு பணம் இருந்தால் தான் உங்கள் வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகளே கான்ஃபிடென்ட்டாக வரும், இல்லைன்னா வராது. அதான் உண்மை. கொஞ்சமாவது வாழ்வதற்கு பணம் தேவை. அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இதன் அடிப்படையில் தான் இதன் அடிப்படையில் தான் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு அமைப்பே போட்டுடுறேன். ஏன்னா சில சமயத்தில் வந்து போடுறதுன்றது வந்து இன்றியமையாக போகுது.
இங்கே வந்து ரெண்டு பதினொன்று, இங்கே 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 ம் ரெண்டு ஒன்பது பதினொன்று. இவங்க மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர். ஏன்னா இது எதுக்கு நான் பேர் போட்டேன்னா, இவங்க மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாத ஆளுங்க. மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாத ஆளுங்கள். இதை எப்படி புரிந்து கொள்வது? இப்படி இருக்காங்க, நல்லா காசு வரும் சூரிய தசையில், சனி தசையாக நல்லா காசு வரும், சுக்கிர தசையாக நல்லா காசு வரும் வரும். அதன் பின்பு சாரம் கொடுத்த அமைப்புகள், அதன் பின்பு உங்களுடைய லக்னாதி அமைப்புகள், எவ்வளவு காசு வருது? லட்சத்தில் தான் சம்பாதிக்க போகிறீங்களா, ஆயிரத்தில் தான் சம்பாதிக்க போகிறீங்களா, கோடியில் தான் சம்பாதிக்க போகிறீங்களா? சரி, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? தசை ஆரம்பித்த உடனே உங்களுக்கு கொடுத்துருமா? இல்லை சார், உங்களுடைய புரிதலில் தான் இருக்குது எல்லாமே. இன்னைக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த தசை முடிஞ்ச உடனே எத்தனை லட்சம் ரூபாய் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம்னு பாருங்கள். அப்போ தெரியும் இந்த தசை எவ்வளவு கொடுத்துருக்குன்னு. ஒரு எடுத்த உடனே ஒரு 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 மாதம்தான் ஆயிடுச்சு தசை ஆரம்பிச்சு, இன்னும் எனக்கு ஒன்றுமே வரல, காசு வரல, காசு வரலன்னு உக்காந்துட்டு இருந்தால் ஒன்றும் நடக்காது. தசை ஆரம்பித்து ஆறு மாதம் தான் ஆச்சு, இன்னும் எனக்கு அடிப்பாரமே தெரில, எனக்கு இப்படி காசு வரும்னு நினச்சேன், அப்படி காசு வரும்னு நினச்சேன்னா அது உங்களுடைய ஜாதகத்தில் மற்ற அமைப்புகளை பொறுத்து இருக்குது. ஸோ காசு வருதா வரலையான்றது அந்த தசை முடியும் பொழுதுதான் நீங்கள் அளவீடு வைக்க வேணும். அளவீடு தான் ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல பாவகம் கெட்டு போச்சு. ஆமாய்யா, சர்வ நிச்சயமாக காலபுருஷனுக்கு ஏழாம் வீடும் லக்னத்திற்கு பதினோராம் வீடும் கெட்டு போச்சுன்னு. காலபுருஷனுக்கு ஏழாம் வீடாக கிடக்கூடிய இதே அமைப்பு லக்னத்திற்கு நல்லா இருக்கும். சரி, இதை நான் வேற மாதிரி சொல்கிறேன், இதை நான் வேற மாதிரியே போடுறேன். எப்பவுமே guruji கொடுக்குற அதே டீட்டெயில். மகர லக்னத்திற்கு எட்டில் சூரியன் சனியுடன் சேர்ந்து, அதே டீட்டெயில். இந்த இடத்துல சுக்கிரனையும் வச்சுக்கோங்க. ஆனால் Rasi மட்டும் தனுசு Rasi. நல்லாயிருக்கும் சாமி, இந்த சூரிய தசை நல்லாயிருக்கும். ஆமாம், அப்பாவை கெடுக்கும், அது வேறு விஷயம். அப்பாவை கெடுக்கிறதுன்றது ஒரு காரகம் சார்.
அப்பாவை கெடுப்பதுன்றது ஒரு காரகம். இவர் லக்னத்திற்கும் எட்டில் ராசிக்கு இந்த அமைப்பில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு. லக்னத்திற்கு இவர் கெடக்கூடு, லக்னத்திற்கு இவர் கெடணும். ஆனால் ராசிக்கு ரெண்டு ஒன்பது பதினோராம் அதிபதியுடைய தொடர்பு இல்லை. இங்கே தான் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிறது. அப்பா அப்பா ஒரு சில பேருக்கு பார்த்துருக்கீங்களா, அப்பா இருக்கிற வரைக்கும் முன்னுக்கே வரமாட்டாங்க. அப்பாவுடைய அப்பா தெய்வமான பிறகு அப்படியே முன்னுக்கு ஃப்ளரிஷ் ஆவாங்க. அமைப்புகள் தான். அப்பா இருக்கிற வரைக்கும் ஃப்ளரிஷ் ஆக மாட்டாங்க, அப்பா தெய்வமானதுக்கு பிறகு ஃப்ளரிஷ் ஆவாங்க. இதுதான் உண்மை. அந்த அமைப்பு தான் அது. இந்த மாதிரி வரும்ன்ற, அதாவது ஜாதகங்கள் மற்ற மற்றும் மற்ற கிரகங்கள் எங்கே இருக்குன்றதையும் சேர்த்து பார்க்கணும். ஸோ இதே மாதிரி அமைப்பில் தான் சில சமயத்தில் குரு சுக்கிர தொடர்பை பெறும் பொழுது, நல்லா புரிஞ்சுக்கோங்க, குரு சுக்கிர தொடர்பை பெறும் பொழுது சுபத்துவத்தால் காசு வருது. கடக லக்னம், கடக லக்னம் பதினோராம் அதிபதி சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி குரு, ரெண்டாம் அதிபதி சூரியன். இந்த கடக லக்னத்திற்கு சூரியன் இப்படி இருக்காங்கன்னு வச்சுப்போம். ஒரு உதாரணத்துக்கு சுக்கிரனை அஸ்தமனம் செய்து குருவோடைய பார்வையில் இருக்கார். சூரிய தசை வருது, எக்ஸலண்ட்டாக இருக்கும், கொட்டு கொட்டுன்னு காசை கொட்டும். இந்த மாதிரியா இருக்கக்கூடிய ஜாதகங்கள், இந்த மாதிரியான ஜாதகங்கள் தான். ஏன்னா ஆறாம் அதிபதியுடைய பார்வையாக இங்கே வருது இல்லை, இந்த மாதிரியான ஜாதகங்கள் தான் அரசாங்கத்துறையில் இருந்தாலும் ரிசைன் பண்ணிட்டு போய் தனியாக தொழில் பண்ணி ஜெயிக்கிறாங்க. இந்த குரு இங்கே பார்க்கல, வித்தியாசங்கள் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு அதே குரு இங்கே அஸ்தமனம் ஆயிட்டார், இங்கே சூரியனிடம் அஸ்தமனம் ஆயிட்டார், இன்னும் சூப்பர். இது அப்படியே கம்ப்ளீட்டாக அரசாங்கத்தில் வந்து கூடிய அமைப்புகள், அரசாங்கம் சார்ந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகள். அந்தந்த தசை ரொம்ப ரொம்ப முக்கியம், அந்தந்த திசையில் நடக்கும். ஸோ அப்போது இங்கே சுபத்துவ பாபத்துவன்றது எப்படி வர், இங்கே தான் சுபத்துவத்தை எடுத்துன்னு வருவேன். எந்த இடத்து எந்த இடத்தில் ஆதிபத்திய காரகங்களும் சுபத்தன்மையோட வருதோ அங்கே தான் சுபத்துவம். எந்த இடத்தில் பாவக்கிரகங்களாகவே இருந்தாலும் ஆதிபத்திய நன்மையை செய்கிறதோ அங்கே என்னை பொறுத்த மட்டும் அந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு சுபத்தன்மையை தான் கொடுக்குதுன்னு அர்த்தம். உடனே அந்த இடத்துல பாபத்துவம்னு எடுக்காதீங்க. ஒரு உதாரணம், ஏன்னா இதை நான் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து ஒரு சில போடக்கூடிய அமைப்புகளுக்கு காரணம் என்னன்னா, இது காரகோ பாவனாஸ்தி அமைப்பா. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இது காரகோ பாவனாஸ்தி அமைப்பா. ஆறாம் அதிபதினு எடுத்துக்கங்க. லக்னத்துக்கு ஒன்பதில் சூரியன் சனி செவ்வாய் மூணு பேரும் தொடர்பு இருக்காங்க. காசை கொடுக்கக்கூடிய காரகோ பாவனாஸ்தி அமைப்பு, காசை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் சூரியன் கடுமையாக கெடுறார், சனியோட சேர்ந்து கெடுறார். இதெல்லாம் ஓகே தான். இங்கே ரெண்டாம் அதிபதியும் கெடுறார். ஒரே ஒரு குரு பார்வை ரெண்டாம் வீட்டுக்கு. குடும்பம் நன்றாக இருக்கும், குடும்பத்தினால் பிரச்சனை வராது. இங்கே தான் காசை கொண்டு வந்து கொட்டுவார். இந்த இடத்துல தான் காசை கொண்டு வந்து கொட்டுவார். சில சமயத்தில் அப்பாவுடைய மறைவுக்கு பின் நீங்கள் முன்னுக்கு வருதுன்றது. சில சமயத்தில் அப்பாவே இருப்பார். இங்கே அப்பா சுய தொழில் பண்ணிகிட்டு இருப்பார், சூப்பராக இருப்பார் அப்பா. ஏன் சூரியன், அதே சூரியன் சனியும் செவ்வாயும் அஸ்தமனம் செஞ்சு இருப்பார், சூப்பராக இருப்பார் சில சமயத்தில். ஸோ இந்த மாதிரியான சமயத்தில் தான் மாதிரி ஏன்னா மற்றத்தையும் சேர்த்து பார்க்கணும். இங்கே இடத்துல குரு லக்னத்துக்கு குரு எட்டில் மறையிறார். அப்பா செய்கிற தொழிலை பையன் செய்ய மாட்டேன்னு சொல்லுவான், ஆனால் அப்பா கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்லுவார். இல்லையா அப்பாவிடமிருந்து பிரிஞ்சு வருவான். எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒரு காரக சனி சூரியன் சேர்ந்துட்டா அப்பா போயிடுவார், அப்பா போயிடுவார், அப்பாவோட இருக்க மாட்டேன்றது ஒரே ஒரு காரகம் மட்டும்தான். ஆதிபத்தியம் எங்கே? காரகத்தை வச்சுக்கிட்டே நம்ம வந்து பலனை ஓட்ட முடியாது. ஆதிபத்தியம் எங்கே? ஆதிபத்தியத்தில் இவர் என்ன செய்யறாரு, எதுவாக இருக்கார், பணத்தை கொடுக்க போறாரா, கெடுக்க போறாரா, என்ன பண்ண போறார், எத்தனையோ அமைப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே சாரம் கொடுத்த அமைப்பு. இந்த இடத்துலயே விசாக நட்சத்திரத்தில் இருக்காரு, சூரியன் விசாகத்தில் இருக்காரு. கன்ஃபார்மாக அப்பாவோட இருக்க மாட்டார், பிரிஞ்சு வந்துடுவார் வெளில. ஏன்? சாரம் கொடுத்தவன் எட்டில் இருக்கான், சாரம் கொடுத்தவன் எட்டில் இருக்கான், பிரிஞ்சு வந்துடுவார். சூரிய திசையிலலாம் க சூரிய திசையில் பிரிந்து வெளியில் வந்து நான் தொழில் பண்ணுறேன்னு இறங்கி அதன் பின்பு இப்படி இருக்கா, இப்படி இருக்கா, இப்படி இருக்கா. அடுத்த அமைப்புகள் இந்த இடத்துல சந்திரனுடைய பார்வை ஐந்தாம் சந்திர அதியோகம் ஐந்தாம் அதிபதியுடைய அதியோகம்னு தான் எடுப்பேனே தவிர அங்கே பௌர்ணமி சந்திரன் எடுக்க மாட்டேன். சந்திரன் யாருன்றதை பொறுத்து இருக்கு. கும்ப லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி, அவர் யாரோடையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. அந்த கும்ப லக்னத்துக்கு சந்திர அதியோகமே வேணான்னு சொல்கிற ஆள் நான். கும்ப லக்னத்துக்கு சந்திர அதியோகமே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிற ஆள் நான். ஸோ அந்த இடத்துல அமைப்புகள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இக்கண்ணா இருக்கும். இந்த அடிப்படையெல்லாம் புரிஞ்சுக்கும் போது கிரக சேர்க்கை அப்போ என்ன? பணத்தை கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கை ரெண்டு ஒன்பது பத் பதினோராம் அதிபதிகள் ஒன்று கூடி பணபிரஸ்தானத்தில் இருந்து அல்லது இந்து லக்னம் இருக்கும் பொழுது பொதுவாக இதில் இது ரெண்டும் அடிஷ்னல், இது ஒன்று இருந்தாலே பெரிய விஷயம் சார். அந்த தசை முடியும் பொழுது உங்களுடைய பொருளாதார அமைப்புகள் என்னன்னு பாருங்கள். கண்டிப்பாக ஒன்றுலேருந்து இரண்டு மடங்குகள் ஜாஸ்தி தான் ஆயிருக்குமே தவிர கம்மியாக ஆயிருக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, இது வரைக்கும் பார்த்த இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் பத்து பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சில சமயத்தில் வந்து நம்மளுடைய கருத்துக்களை பதிவிடுறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்கள். நமக்கு எல்லாம் தெரிந்து விட்டதா? எனக்கு எல்லாம் தெரியுதா? பகிரங்கமாக சொல்கிறேன், எனக்கெல்லாம் எதுவும் தெரியாதுப்பா. நான் இன்னும் கற்றுக்கிட்டே தான் இருக்கேன். இன்னும் பதினஞ்சு இருபது வருஷம் ஆனாலும் நான் கற்றுக்கிட்டே தான் இருப்பேன். நான் தெரிஞ்சிருச்சுன்னு வெளியில் வரமாட்டேன். எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா ஜோசியம் கற்றுக்கிறதுக்கு முந்நூறு வருஷம் ஆகும். எனக்கு வெறும் பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷமாக தான் தெரியும். அடுத்த ஒரு இருபது வருஷமாக இருந்தாலும் முப்பத்தஞ்சு வருஷமாக தான் தெரியும் எனக்கு. உடனே முப்பத்தஞ்சு வருஷத்தில் எல்லாம் தெரிஞ்சிச்சா எனக்கு? நாற்பது வருஷத்தில் எல்லாம் தெரிஞ்சிச்சா? இல்லை சார். அப்படி தெரிய வச்சிட்டாங்கன்னா பரமசிவன் பார்வதிக்கு நடுவில் சைட் ப்ளீஸ்னு சொல்லிட்டு போய் உக்காந்துடலாம். அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பரந்த மனதோடையும் எதையும் ஏற்றுக்கொண்டு அலசி பார்க்கும் எண்ணத்தோடையும் நம்ம இருப்போம்னு சொல்லிட்டு அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.